ஒரு வகுப்பில் உள்ள மாணவர்கள் மற்றும் மாணவிகளின் விகிதம் ஐந்து is to நான்கு ஆகும். ஒரு முழு ஆண்டு தேர்வில் பதினெட்டு சதவீதம் மாணவர்களும் ஒன்பது சதவீதம் மாணவிகளும் தேர்ச்சி பெறவில்லை. எனவே தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவி சதவீதத்தை காண்க. ஓகே, எவ்வளோ இருக்காங்க? ஐந்து is to நாலா. இந்த ஐந்து is to நாலு, இது ஃபர்ஸ்ட் உள்ளவங்க யாரு? மாணவர்கள், அடுத்து மாணவி. ஓகே, இப்போ அந்த ஐந்து is to நாலு என்ன வச்சுக்கலாம்? நான் ஐநூறு is to நானூறுன்னு வச்சுக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா ஈஸியாக நம்ம அந்த சதவீதம் கண்டுபிடிக்கிறாங்க. ஓகே, ஐநூறு. இங்க என்ன பண்ணாங்க? பதினெட்டு சதவீதம் மாணவர்கள் தேர்ச்சி பெறலை. ஆனா இங்க கேட்டது என்னது? தேர்ச்சி பெற்றவங்க தான் கேட்கறோம். அப்ப தேர்ச்சி பெறாதவங்க பதினெட்டுனா தேர்ச்சி பெற்றவங்க எவ்வளவு இருப்பாங்க? எண்பத்தி ரெண்டா. ஏன்னா நூறுல பதினெட்டு போச்சா எண்பத்தி ரெண்டு. அப்ப ஐநூறு இன்ட்டு எண்பத்தி ரெண்டு சதவீதம் is to நானூறு இன்ட்டு இங்க எத்தனை பேர் தேர்ச்சி பெறல? மாணவிகள்ல ஒன்பது சதவீதம் தேர்ச்சி பெறல. அப்ப நூறு ஒன்பது போச்சுன்னா தொண்ணூத்தி ஒரு சதவீதம். அப்ப இங்க என்ன ஆகும்? ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ. இப்ப பெருக்குனா ஒன்னாங்க நான்கு ஒன்பது நான்கு முப்பத்தி ஆறு. அதே மாதிரி இங்க ரெண்டு ஜீரோ எண்பத்தி ரெண்டு இன்ட்டு அஞ்சா நானூத்தி பத்து. அப்ப மாணவர் நானூத்தி பத்து பேர் பாஸு, மாணவியில முன்னூத்தி அறுபத்தி நாலு பேர் பாஸ். அப்ப ரெண்டுமே கூட்டினா ஏழுநூத்தி எழுபத்தி நாலு வகுத்தல் மொத்த ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ இருக்காங்க? தொள்ளாயிரம் பேர் இன்ட்டு நூறு. ஸோ இந்த தொள்ளாயிரம் நாலு எடுத்ததா, ஏன்னா அஞ்சுங்கிறது ஐநூறு வச்சுக்கிட்டேன், நாலுங்கிறத நானூறு வச்சுக்கிட்டேன். அப்போ மொத்தம் நான் தொள்ளாயிரம் பேர் தானே. இப்போ ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ, ஓர் ஒன்பதா ஒன்பது, இங்கே எட்டு ஒன்பதா எழுபத்தி ரெண்டு, மீதி அஞ்சு ஐம்பத்தி நாலு ஆறு. அப்போ ஆன்சர் எண்பத்தி ஆறு சதவீதம்.